ஹாய், இனிய உயிர்ப்பு தின நல்வாழ்த்துக்கள். Happy Easter. இது வந்து காலையிலே சொல்லியிருக்கணும். பட் வந்து பல காரணங்களால் வந்து எங்களால் வீடியோ எடுக்கவே முடியல. நாங்களும் காலையிலே எடுக்கணும்னு நினச்சோம், பட் எடுக்கவும் முடியல. அதனால வந்து மாமா வந்து இந்த நாளில் வந்து ஒரு ஏசப்பா பற்றி ஒரு நல்ல கதை, ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அந்த கதையை வந்து நீங்களும் வந்து கேளுங்க. அந்த ஸ்டோரி உண்மையாகவே எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ மாமாவை அந்த ஸ்டோரியை சொல்ல சொல்லலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாமா,
<laughs> என்னாச்சு சொல்லுங்க.
நீ இன்னைக்கு காலையில் எனக்கு ஏசப்பா பற்றி ஒரு ஸ்டோரி சொன்னல,
ஆமா.
அந்த ஸ்டோரியை வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காகவும் சொல்லு.
கேட்பாங்களாப்பா?
கேட்பாங்க. ஏன்னா அது வந்து மற்ற ஸ்டோரி மாதிரி கிடையாது. அந்த ஸ்டோரி வந்து உண்மையாகவே எல்லாருமே கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதையும் தாண்டி அதில் நிறைய விஷயங்களும் அடங்கியிருக்கு. அந்த ஸ்டோரி சின்னதா மாமா நீ சொன்னது, பட் அதில் இருக்க விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் அதில் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
சரி ஓகே. ஈஸ்டர் ஆச்சு. கேட்போம். சொன்னா கேட்டாலும் கேட்கலைனாலும் ஒரு ஒரு கதை மட்டும்தான் சரியா? அது என்ன கதை தெரியுமா? ஒரு டைமு இயேசு வாழ்ந்த நாள்ல, அப்போது அவர் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு 5 பேர் 10 பேருன்னு தெரியாதவங்களுக்கு கடவுளை பற்றி சொல்லிக் கொடுக்குறதும், இப்படி இப்படி தான் நடக்கணும், இப்படி இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பாரா?
ம்.
அப்போ அந்த நேரத்தில் என்னென்னா, இந்த இயேசு எப்படியாவது கொன்னுறணும், அவர் நல்ல மனுஷன், எப்படியாவது இவன் வந்து கெட்டவன், இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவன் மேலே எப்படியாவது ஒரு பழியை தூக்கி போடணுங்கிறதுக்காண்டி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க எல்லாருமா சேர்ந்து. ஃபஸ்ட்டு விஷயத்த பண்ணுறது யாருன்னா, எல்லாமே தெரிஞ்சவங்க. தெரிஞ்சவங்கன்னா கடவுளை தெரியும், இப்படி தான் நடக்கணும், இது தப்புன்னு எல்லாமே தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏசப்பா மேலே ஒரு பழியை தூக்கி போடணுங்கிறதுக்காண்டி ஒவ்வொரு வழியாக தேடிட்டு இருப்பாங்க, எந்த பழியை தூக்கி இவன் மேலே போடலாம் போடலான்னு. அப்போது இவர் இப்படி 5 பேர் 10 பேரை உட்கார வச்சு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருப்பாரா? அந்த நேரத்தில் ஒரு பொண்ணு என்னென்னா, விபச்சாரம்னு தெரியும்ல, தப்பான பழக்கம் பண்ணுற ஒரு பொண்ணை எல்லாருமாவே கையும் களவுமா பிடிச்சி நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசு பக்கத்தில் கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
கொண்டு வந்து அப்போது அவருக்கு முன்னாடி வச்சு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இயேசு, நீங்கள் இப்போது ஒரு விஷயத்த பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த பொண்ணு ரொம்ப கேவலமான தப்பை பண்ணிட்டா. இந்த பொண்ணை நம்ம முன்னாடி பழைய ஏற்பாடுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அது யாருக்குமே தெரியாது. அதாவது முன் காலத்தில் இருந்த வழக்கப்படி என்னன்னா, இப்படி விபச்சாரம் பண்ண பொண்ணுங்களை கல் எடுத்து எறிஞ்சு கொல்லணும். அது ஆணானாலும் பெண்ணானாலும் கல் எடுத்து எறிஞ்சு, கல் இருக்குல்ல, நாட்டு மக்கள் சேர்ந்து கல் எடுத்து எறிஞ்சு கொல்லணும். இந்த பெண்ணையும் கல் எடுத்து எறிஞ்சு கொல்லணும். நீங்கள் இதுக்கு தீர்ப்பு நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நிற்பாங்க. ஏன்னா இவரை வந்து எப்படியாவது மாட்டி விட்டுறணும், பழி போடணும்ல, அதனால். அப்போ அப்படி இருக்கும்போது ஏசப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா?
யோசிச்சுட்டு சரி என்ன சொல்லலாம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு அவங்கள போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, குனிஞ்சு கீழே மண் இருக்கும்ல, அந்த மண்ணில் சும்மா எழுதுவார். அப்படி எழுதிட்டே எழுதிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரே ஒரு வார்த்தை, எல்லாரும் அப்போ 100 பேர் 200 பேர் நிற்கிறாங்கன்னு வை, 200 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை எரிஞ்சு தப்பு பண்ண ஒருத்தரை எரிஞ்சு கொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்கல்ல. அப்போ கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, குனிஞ்சு தரையில் எழுதுவார். எழுதிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவார், அப்படியா, ஃபஸ்ட்டு இத்தனை பேர் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கல்ல, உங்கள் கூட்டத்தில் யார் இது வரைக்கும் எந்த பாவமுமே, அதாவது வாழ்க்கையில் தப்பே பண்ணாதவன் ஃபஸ்ட்டு ஒரு கல்லை எடுத்து அந்த பொண்ணை எறிங்க அப்படின்னுவார். சரியா? இப்போ எழுதிட்டே இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர்கிட்ட தான் தீர்ப்பு கேட்டாச்சுல்ல, அவர் சொல்லுவார், இது வரைக்கும் வாழ்க்கையில் தப்பே பண்ணாதவன் ஃபஸ்ட்டு அந்த கல்லை தூக்கி அந்த பொண்ணை அடிங்க அப்படின்னுவார். சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவார், அவர் கண்டினியூவாக எழுதிட்டே இருப்பார். ஒரு 10 நிமிஷம் எழுதிட்டே இருக்கும்போது சின்னவன் பெரியவன் படித்தவன் அறிவுள்ளவன் பெரிய பெரிய எவன் எவன் வந்தாலும் எல்லாம் போயிடும். அவர் எழுதி முடித்து தலை தூக்கி பார்க்கும்போது அந்த பொண்ணும் ஏசப்பாவும் மட்டும்தான் அந்த இடத்துல இருப்பாங்க. அப்பப்போ பார்க்கும்போது அவர் போய் கேட்பார், உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ தான் பெரிய இவன், உன்னை கொல்லணும்னுலாம் வந்தவனுங்க எல்லாம் எங்கே போனானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா அந்த பொண்ணை கேட்கும்போது யாரையுமே காணலை அப்படின்னு சொல்லும்போது அப்போது திரும்ப அவர் என்ன சொல்லுவார்னா, யாருமே நீதி இல்லை, உனக்கு நானும் என்ன பண்ண மாட்டேன், நீ தப்பு பண்ணேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா மனுஷனுக்குமே சில சின்ன விஷயங்கள் வரதான் செய்யும். அதனால் நீ இனி போய் என்ன பண்ணுனா, இனி தப்பு பண்ணாத, உன்னோட தப்பு எல்லாரும் பண்ணுறது தான், நீ பண்ணியா இந்த இடத்தோட விட்டுரு, இனி நீயும் போய் என்னன்னா நல்ல விதமாக நல்ல விதமாக வாழு, உன்னோட வாழ்க்கை இனி இதுலேருந்து நல்லா இருக்கட்டும்னு சொல்லி சொல்லி விடுவார். மக்கள் என்ன, அதாவது மனுஷன் என்ன நினைக்கான்னா, எவனை கொல்லணும், குத்தணும், பழி போடணும், எப்படியாவது மாட்டி விடணும், அவன் பேரை கெடுத்து போடணுன்ற எண்ணம் தான் மனுஷனுக்கு. ஆனால் அந்த இடத்துல இயேசு என்ன சொன்னான்னா, ஏன் அவரை இன்றைக்கும் மனுஷங்க கடவுளை கும்பிட்றதுக்கான காரணம் என்னென்னா, அவர் காட்டி தந்துட்டு போன வழி. அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், நீ இனி போய் தப்பு பண்ணாமல் இரு போதும், சரி உனக்கு நானும் இப்போ என்ன நீ தப்பு பண்ணேன்னு நான் சொல்ல மாட்டேன், இனி நீ பாவம் பண்ணாதேன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போவாரா. இந்த ஈஸ்டர் தினத்தில் நான் எதுக்கு அதை சொல்கிறேன்னா, அவரை நம்பி போகிற எல்லாருக்குமே அவர் சொல்கிற விஷயம் தான், சரி இத்தனை நாள் இப்படி இருந்தியா, இனி வேணாம், இப்போ எல்லாத்தையும் விட்டுரு, நீ மாறிக்கோ அப்படின்னு.
ஓகே. ஆனால் அதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது பார்த்தியா?
ம்.
அந்த பொண்ணை வந்து எல்லாரும் விபச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஊரில் இருக்கவங்க எல்லாமே ஒதுக்கி அந்த பொண்ணை அடித்து கல்லில் அடித்து கொல்லணும்னு சொன்னாங்க தானே. ஆனால் ஏசப்பா வந்து எதுக்காக வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா பேசுனாங்கன்னு தெரியுமா?
ம்.
எதுக்கு சொல்லு? ஏன்னா அந்த விபச்சாரம் பண்ணியிருந்தாலும் அந்த மனசளவுல.
ம். உண்மைதான். ஏன்னா இப்போ விபச்சாரம் பண்ணா, அது காரணம் என்னன்னா அவங்களோட சூழ்நிலை சரியில்லை காரணத்தினால.
ஆமா.
அவ மனசளவுல அவளுக்கு என்னன்னா இது பண்ணணுன்ற எண்ணம் இல்லை.
ம்.
ஆனா அவளோட சிச்சுவேஷன், அவளுக்கான தேவை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அப்படி ஆயிருந்தாலும் மனசளவுல அவ உண்மை, நான் தாண்டா, நான் தான் இப்படின்னு சொல்லுவேன்ல, நான் இவ்வளோ பெரிய ஆளுன்னு சொன்னவன் அப்படி நல்லவனா இருந்தா கல்லெடுத்து எறிஞ்சிருக்கிறான்ல.
ம். ஆமா.
ஏன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நான் ஒன்ன பழி சொல்லதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் நோட் பண்ணணும். கல்லெடுத்து அடிச்சிருக்கலாம், அசால்ட்டா அடிச்சுட்டு போயிருக்கலாம். ஆனா என்ன தெரியும் தெரியுமா, நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு அவன் மனசுக்கு தெரியும். கல்லெடுத்து அடிச்சிருந்தான்னா மேல இருந்து பாக்குறவன் சும்மா விடுவானா?
அதுதான் சொல்றேன்.
அதனால அவன் அந்த கல்லெடுத்து அறிஞ்சிருந்தான் அவன் அனுபவிச்சிருப்பான். அதே மாதிரிதான் யார் என்னைக்கும் நான் சொல்லுறத பண்ணாத ஒரு விஷயத்துக்காண்டி எவன் எவன் பழி போடுறானோ எல்லாத்துக்குமே கணக்கு படைச்சவன் கையில இருக்கு.
அதே
லாஸ்டா ஒரு பாயிண்ட் சொல்லிட்டா, எல்லாம் அதுதான். எப்படி கல்லெடுத்து எறியதுக்கு யோசிச்சாங்களோ காரணம் என்ன, வந்தவன் எவனுமே சுத்தம் இல்லை, மனசெல்லாம் பழி வாங்குறதும் அடுத்தவனை குறை சொல்லுறதும். ஏற்கனவே அவன் முழு கேவலமான இதெல்லாம் பண்ணவன் தான், அவன் அடுத்தவனை குத்தமும் இவன் இப்படி அவன் அப்படி நான் சுத்தம் அப்படி இப்படின்னு. யாரானாலும் கடவுளுக்கு முன்னாடி பதில் வச்சுதான் ஆகணும். நானானாலும் சரி, நீயானாலும் சரி, யாரானாலும் சரி.
அதே மாதிரி நீ வந்து மனுஷங்களுக்கு வேணா கெட்டவனா தெரிஞ்சிருக்கலாமாமா, ஆனா கடவுளுக்கு தெரியும் நீ நல்லவனா கெட்டவனா எல்லாமே அந்த கடவுள் தெரியும்.
ஆமா.
கடவுள் பார்த்துட்டு தான் இருப்பான்.
அது கூடிய நான் இப்போ கூடிய சீக்கிரமே ஒவ்வொருத்தருக்கு அவர் கொடுக்க போற பலன்லயே தெரிஞ்சிரும்ல.
அவ்வளோதான்.
சரி, ஓகே. அதனால happy Easter.
ஓகே,
இந்த நாளை வந்து மறந்துடாதீங்க. ஏன்னா கிபி கிமுன்னு ரெண்டு விஷயமா பிரிஞ்சிருக்குல்ல, ஒரு காரணம் இருக்கு. Okay, bye.
thank you.